ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஜோதிட யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கான பஞ்சாங்கம் குரோதி வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி ஐந்து எட்டு இரவு வரை அஷ்டமி, பின்னர் நவமி, நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ஒன்பது ஒன்பது காலை வரை, பிறகு அஸ்தம், யோகம் சௌபாக்கியம் ஏழு ஐம்பத்தி நாலு இரவு வரை, அதன் பின் சோபனம், கரணம் கௌளவம் ஐந்து எட்டு இரவு வரை, பிறகு செய்துளை ஆறு முப்பது காலை வரை, கரசை சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், மேல்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஆறே கால்லேருந்து ஏழே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை, கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை, ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி வரை, கரணம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, சூரிய உதயம் ஆறு இருபத்தைந்துக்கு. இன்னைக்கு சந்திராஷ்டமம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, உற்சகத்துல புதன், தனசுல சூரியன், மகரத்துல சுக்கிரன், மீனத்துல கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இன்னைக்கு திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் மூலவருக்கு அலங்கார திருமஞ்சன சேவை, மதுரை ஸ்ரீ மான மீனாட்சி அம்மனுடைய சுந்தரேஸ்வரர் சகல ஜீவகோடிகளுக்கு படியளந்து அருளிய லீலைகள் இன்னைக்கு செய்யப்படுகிறது. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தடவை வந்து ஒரு விஷயம் சிவபெருமான் கிட்ட நாய் நாய்கள் எல்லாமே ஜீவராசிகளாக படைக்கப்பட்டுள்ள இந்த உலகத்துல அந்த நாய் வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவங்களையும் கண்ணீர் விட்டு ஒவ்வொரு தடவையும் சிவபெருமான்ட்ட அழுதுச்சு. எங்களெல்லாம் யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா எல்லாத்துக்கும் நாங்க ஒரு விலக்கப்பட்ட ஒரு துரத்தி விடுறாங்க, எங்க போனாலும் துரத்தி விடுறாங்க, அப்படிலாம் விஷயம் நடந்துட்டு இருக்கு இந்த உலகத்துல. எங்களை மதிக்கிறதே யாருமே கிடையாது. ஆனா உங்களுக்கு எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சிவபெருமானை நோக்கி சொல்லுது அந்த நாய். அந்த நாய் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கடும் கஷ்டத்துல இருக்கு, யாருனாலும் எங்களை துரத்தி விட்டுறாங்கன்ற கடும் கஷ்டத்துல இருக்கும் போது சிவபெருமான் வந்து நாயை நோக்கி சொல்றாரு. அந்த கால பைரவருக்கான அந்த நாயை பார்த்து சொல்றாரு, அந்த விலங்கை பார்த்து சொல்றார், நாயுடைய விலங்கை பார்த்து சொல்லும் போது, உனக்கான நேரம் வந்துருச்சு, நீ என்ன பண்ற, ஒரு யாகத்துல போய் கலந்துக்கோ, நான் வந்து உனக்கு அதுக்கான அருள் கொடுத்து தட்சாயன தட்சாயன பண்றாருல யாகம், அதுல போய் கலந்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, இந்த கால பைரவரான நாய், காவல் தெய்வமான இந்த நாய் வந்து அந்த யாகத்துல போய் கலந்துக்குது. உடனே அதை பார்த்த எல்லாமே விரட்டி விடுறாங்க. முக்கியமா அந்த யாகம் பண்ற தட்சாயனர் அந்த விளக்கு போட்டு அந்த இடத்துல யாகத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த நாய் இருக்கவும் துரத்தி விடுறாங்க. சிவனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. போய் அதனால ஒரு போரிடம் போர் பண்றாரு, அதுல ஜெயிக்கிறாரு சிவபெருமான். அன்னையில இருந்தே நாய் அப்படின்னாலே கால பைரவருடைய வாகனமாக அருள் புரிந்தார். அந்த மாதிரி சிறப்பான ஒரு பலனை வந்து ஒரு நன்றியுள்ள ஜீவனான நாய்க்கு சிவபெருமான் தன்னுடைய முழு அருளையும் கொடுத்திருக்கார். காலபைரவ உருவம் எடுத்து தனக்கு காவலாக இந்த நாயே இருக்கும், இது காலபைரவருடைய வாகனமாக அறிவித்தார். அதன் மூலயமாக நல்ல பேரு கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட காலபைரவரை இந்த நாள்ல தேய்பிர அஷ்டமியில விளக்கு போட்டு, தேங்காயில விளக்கு போட்டு, வெண்பூசணியில நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி வழிபட்டால் சகல தோஷங்களும் காலத்தினால் உண்டாக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து விலகக்கூடிய அர்த்தாஷ்டம அஷ்டம சனி ஏழரை சனியோட பாதிப்புலேருந்து முழுவதுமாக விடுபடக்கூடிய ஒரு அருளை சிவபெருமான் கொடுத்திருக்கார். காலபைரவரை வழிபடுவதன் மூலம் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா சாத்தியமாகும். எப்பேற்பட்ட எதிரிகளை கூட தம்சம் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போது அவரவர் ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு உங்கள் உடல் நலம் மனநலம் அப்படிங்கிற தேரக்கூடிய நாளாகவும், மாணவர்களாக இருப்பின் உங்களுடைய படிப்பு விஷயத்துல மறதிகள்லாம் விலகி நல்ல மார்க் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அமையும். உத்தியோகத்துல தொழில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நாளாகவும் இருக்கும். கணவன் மனைவி கூட சிறு சிறு பிணக்கங்கள் எல்லாம் மாறி நல் உறவை ஏற்படுத்தி கொள்வதாகவும் மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக தே தேய்பிர அஷ்டமியா இருக்கிறதுனால தேங்காய் எண்ணெயில தேங்காயில விளக்கு போடுங்க. அந்த திரி வந்து சிகப்பு திரி போட்டு விளக்கேத்தி வந்தீங்கன்னா உங்க கஷ்டங்கள் எல்லாம் குறையும்.
ரிஷப ராசிக்காரங்க இன்னைக்கு மிகப்பெரிய நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். பிரம்மாண்ட ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து வைப்பீங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்கன்னா அதோட பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடியதாகவும், காதல் விவகாரத்துல கண்மூடித்தனமான முடிவு எடுப்பதும் உங்களுக்கு தோல்விகளே அது பறைசாற்றும், பிரச்சனைகளை அதிகரிக்கும். அதனால ரிஷபராசிக்காரங்க கவனமா இருக்கணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக கால பைரவரை வேண்டி வருவது. பூசணிக்காய் இருக்கு இல்லைங்க, அது விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லெண்ணெயை விட்டு ஒரே ஒரு துளி நெய்யை போட்டு விளக்கேற்றி வாருங்கள். பஞ்சுத்திரி, சிகப்பு பஞ்சுத்திரியில விளக்கேற்றி வாருங்கள். எல்லா துன்பங்களும் கலைந்து ஓடும். எதிரிகளால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகும். மிதுன ராசி நட்பு வட்டாரத்துல நல்ல பெயர் புகழ் அப்படிங்கிறத அடையக்கூடியதாகும். நட்பு வட்டாரத்து சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நிறைய முயற்சிகள்னால் வெற்றிகளை பெறக்கூடியதாகும். மிதுன ராசிக்காரங்களுக்கு அனைத்து துறைகளிலுமே வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக, ஆதரவு கொடுக்கக்கூடிய நாளாகவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்றைக்கு தேய்பிர அஷ்டமியில காலபைரவரை புளிசாதம் அன்னப்பிரசாதமா கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். கடகராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக சேரும். அனைத்து துறையிலுமே வெற்றிகளை இருக்கும். எங்கெங்க வெற்றி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கிற புலம்பல் புரியுது. திசா புத்திகள் ஒண்ணு நல்லா இருக்கணும், இல்ல கோச்சார் ரீதியா இருக்கு. அஷ்டம சனி மார்ச் வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு வெற்றி பெறுவதற்கான சூட்சமெல்லாம் நீங்க இது பண்ணுவீங்க. ஆனா இப்போ தசா புத்தி நல்லா கிளியரா இருக்கணும். அப்படி இருந்தா வெற்றிகள் சாத்தியமாகும். உங்க ஜனன கால ஜாதகத்தை பார்க்க அந்த வெற்றிங்கிறது உறுதி செய்யப்படும். ஏன்னா உங்களுக்கு தசா புத்தி சனி திசையோ இல்லை ஆவாத அவயோக திசையோ இருந்தா இடைஞ்சலை தான் கொடுக்கும். அது உங்க ஜாதகத்தை பொறுத்து மாறும். இப்ப வெற்றிங்கிறது சாத்தியமாகும். இருபது பர்சன்ட்ல இருந்து முப்பது பர்சன்ட் வரைக்குமாவது தசா புத்தி சரியில்லைன்னா கூட நல்லது நடக்கும். அதனால கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக தேய்பிர அஷ்டமி நல்ல நாளாக இன்னைக்கு காலபைரவ வேண்டி வருவது. தீராத காலத்தினால் ஏற்படுகின்ற துன்பங்கள் விலகும். சிம்மராசிக்காரங்க அன்பு பண்பு இடையே நீங்க உங்களுக்கு நிறைய சோதனைகள் கொடுக்கக்கூடிய நாளாக இப்ப இருக்கு. யார் நல்லவங்க கெட்டவங்கங்கிற ஒரு முயற்சிகள் நீங்கள சோதிக்கப்படும். அந்த அன்பு வெற்றியாக மாறும். அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பா இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு நீடித்த புகழ் நிலைய தேய்பிறை அஷ்டமியில காலபைரவரை வேண்டுவது நல்லது. கன்னிராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். லக்ஸூரியஸ் ஃபீல் பண்ணுவீங்க. நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். ரொம்ப நாளாக தள்ளி போட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். நல்ல மணவாளன் அமையக்கூடிய ஒரு நல்ல பிராப்தம் அமையும். கன்னிராசிக்காரங்களுக்கு எதிரிகளால் வருகின்ற துன்பகத்திலிருந்து விலக தேய்பிர அஷ்டமிக்கு இன்னைக்கு கால பைரவரை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை அது கொடுக்கும். நல்ல சுகபோக வாழ்க்கையும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்க பொறுமையா இன்னைக்கு காலம் தள்ளணும். நிறைய முயற்சிகள் அப்படிங்கிறது தடை தாமதங்கள் ஏற்படும். அதை நிராகரிக்க முடியாமல் சில விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய கட்டாய சூழ்நிலை வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. பொறுமை, நிதானம், எச்சரிக்கை, கவனம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். துலாம் ராசிக்காரங்க வழிபாடாக கால பைரவரை வேண்டி வருவது, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தேங்காயில நல்லதெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப மேன்மையை கொடுக்கும். கடவுள் உங்களுக்கு அருளோட இருக்க வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. விருச்சிக ராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து துறைகளுமே வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு விளங்கும். ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து இப்பெல்லாம் வெளியில வருவீங்க. பெரியோர்களுடைய ஆதரவும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பக்கத்துல இருக்கிற தேய்பிறை அஷ்டமிக்கு விளக்கு போட்டு தேங்காயில விளக்கு போடுங்க. அதாசிரம சனியோட தாக்கமானது உங்களுக்கு வராது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அது நன்மை பலன் ஏற்படுத்திவிடும். காலபைரவரை வேண்டி வாருங்கள். தனுசு ராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். தொழில லாபம், தன லாபம்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். தனுசு ராசிக்கு இன்னைக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். தனுசு ராசிக்காரங்க தசாபூத்தி ஏதாவது தவறா இருந்தா மட்டுமே கண்டிப்பா பிரச்சனையை கொடுக்கும். ஆனாலும் லாபத்தை, நீடித்த லாபத்தை கொடுக்கும். உங்க பிஸ்னஸ் நல்லா போகும். மாணவர்களுக்கு சுறுசுறுப்பான நடவடிக்கை எடுப்பீங்க. நல்ல மாணவர்களுடைய உற்சாகத்தன்மை, சுறுசுறுப்பு இருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. இன்னைக்கு வழிபாடாக தேய்பிர அஷ்டமிக்கு பக்கத்துல இருக்கிற காலபைரவரை வழிபடுறது ரொம்ப நல்லது. நீங்க போய் நெய் தீபம் ஏத்தினாலும் போதும். சிகப்பு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றிவாங்க, நல்லது. மகர ராசிக்காரங்க உயர்வு பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக, ஊக்கம் அளிக்கக்கூடிய நாளாகவும், அதிக திறன் கொண்டவங்களாகவும், மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடியதாக மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்திவிடும். மகர ராசிக்காரங்க சிகரம் தொடுறதுக்கு இன்னும் சில நாட்களே உள்ளது. ஏழரை சனி விலகல் அப்படிங்கிறது நிம்மதி பெருமூச்சு விடக்கூடியதாகும். உங்க சொல்வாக்கு செல்வாக்கு அப்படி ஏறக்கூடியதாகும் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக கால பைரவரை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க அமைதியா உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க. இன்னைக்கு திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமம்னால மகரத்துல இருக்கிற திருவோணமும் கும்பத்துல இருக்கிற அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் செய்யற விஷயங்கள் எல்லாம் புது முயற்சிகளை தவிர்க்கிறதும் நெடுதூர பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டே, ப்ரிஷியஸான டேவும் கூட. அன்றாட பணிகளை செய்து வாருங்கள் போதும், அதுவே மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு தேய்பிர அஷ்டமி கும்பராசிக்காரங்க டெஃபினட்டாக பக்கத்தில் இருக்கிற காலபைரவருடைய ஆலயத்துக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீனராசி புகழின் உச்சிக்கு செல்லக்கூடிய நாள். உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும், செல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது ஏறும். அதிகபட்ச நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மிக சூட்சமான வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள். அனைத்து வகையான பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவீர்கள். ஆசைகள்லாம் நிறைவேறும். உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது நிதர்சனமாகும். இந்த கால பைரவர் வழிபாடு பண்ணும்போது தேங்காயில விளக்கு போடுறது இல்லை சில பூசணியில நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு துளி நெய்யை ஊற்றி அந்த பஞ்சு திரி சிகப்பு திரியை போட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா காலத்தினால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள், வண்டி வாகனத்தில் உள்ளக்கூடிய இந்த ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கால பைரவர் வழிபாடு மிகப்பெரிய இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் தேய் தேய்பிர அஷ்டமிக்கு இது பண்ணால் உங்கள் இன்டைரக்டாக இருக்கிற எதிரிகள் எல்லாம் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். இந்த ஏழரை சனி தாக்கத்தினால் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால காலபைரவர் வழிபடுங்க, நல்ல ப பலன்களை அது மீட்டு தரும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோ திடத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.